இப்போது பூலோகம் செல்ல வேண்டும்.
செல்ல வேண்டும், பறிக்க வேண்டும், கொடுக்க வேண்டும், வர வேண்டும்.
மலர்கள் பறிக்க வேண்டும், ஆனந்தமாக தொடுக்க வேண்டும், மீண்டும் தேவலாக வர வேண்டும். எப்படி போகலாம்?
எப்படி தெரியுமாடி?
ஆ.
ஒத்திக்கிட்டு வாரியா
கூட்டா ஓடியா நம்ம வினோத்தா ஏன்னா பையா வாபடி தேவலாக புறப்படுவாயிலே எப்படியா போய் வாங்கி தரலாம். தேவலாக புறப்படுவாயிலே பார்த்தாயா? செப்பு பத்தையா? எங்க பார்த்தா?
ஐ, அவன் இன்னொன்னு ஒண்ணு போட்டு தூக்கம் தெளிட்டோம்.
தூக்கம் தூக்கம் எங்க இருந்து வரும்?
ஐ, கை தூக்கு.
டேய், அந்த பார்த்தாயா தேவலாக புறப்படும் வழியிலே செப்பு ஓயா.
சத்தமா சத்தமா.
என்னடா ஒரு மரியாதைலாம் இல்லையா?
சரிங்க ஐயா.
போய் இன்னும் ஒரு மணி நேரத்துல தூங்க போவியா? ஆ என்னடி திருட்டு வக்கால போய் தூக்கத்திலே மூத்திரம் மேறாமா சீட்ல. ஆ நேத்து அதெல்லாம் வெளியே சொல்லக்கூடாதா? டேய், அந்த பெண்களாக மட்டும் செப்பு சிலை போல இருக்கின்றார்கள். ஏண்டா பையா, அவருடைய பாடல் வாசிய சத்தமா,
ஐ, சத்தம்.
அவருடைய குரல் யோசனை அழகாக இருந்தால் ஆ போய் சொல்லியாத்தா மொத்த முறை வச்சுக்கலாம்.
இருந்தா
அதுவும் கேளு, அந்த அண்ணா அங்க மூளைக்கு போட்டாரு. நோ, இங்க தான் இங்க தான் எனக்கு பத்தல ஒண்ணு ஏத்தா. அப்ப மட்டும் வாய் வருதுண்டா, வாய் தர்றா.
ஏண்டா அவன் மட்டும் ரெண்டு அண்ணன் வாங்கி தரேன்னு சொல்லண்டா.
நீ வாங்க. டேய், அவங்கள விடலாமா?
விடக்கூடாது, விடக்கூடாது, விடக்கூடாது.
சத்தமா சத்தமா. ஆ ஒத்தா வா.
உள்ள தானே இருக்கிறா, உம்மால குரல் குத்து வர மாட்டா.
என்னடா
உள்ள தானே இருக்கிறா, உள்ள தானே இருக்கிறா, உள்ள தானே இருக்கிறா. உன்னாட்டு வெளியே வந்து கஞ்சி கிடக்குறா.
அடிக்குதுடா.
வலிக்குத்தானே அடிக்குது.
டேய் ஏண்டா என் பையா, இந்த மாதிரி ஆடிய நான் எங்கேயுமே பார்த்தது இல்ல.
ஓ என்ன?
இது எப்படா தச்ச?
ஓ தைக்கல, இது போய் மாலை கல்ல வாங்கிட்டு வந்துச்சு.
மாலை கல்லியா?
மாலை வாங்கின மாலை மாலை கவர் போட்டு கொடுத்தாங்க.
டேய், இந்த ஆடையோட மகத்துவம் என்னடா?
ஆ காத்து அது மண்ணு சில்லு சில்லு போகும் உள்ள.
ஏண்டா ஒரு வேளை மழை கிழ பெஞ்சிச்சுன்னா?
மழை பேச்சுனா உங்க மேல நடிவே மாட்டேன் நான்.
ஏன்
இன்னொரு கவர் வாங்கி தலையில மாட்டு உங்க மேல வீட்டுக்கு போடுவேன் நான்.
அது கூட எங்க அம்மால தானா?
இன்னொரு கவர் வாங்கி மா வீட்டு. ஆ பெல்ட் இருக்குது, பெல்ட் இருக்குது.
இது வந்து இது வந்து சட்டை, இது வந்து பெல்ட்.
இது வந்து சட்டை. ஏ புடுங்காத, பெல்ட் வா, பெல்ட் வா, ஆட்டுக்கும்.
பெல்ட் வாங்க
ஆ ஸ்ரீகுமரன் தங்கமாலை.
எங்கடா வாங்கின அந்த பெல்ட் வாங்க? ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையிலையா? அங்கடா விற்கிறான் பெல்ட்டு.
ஆமாங்க. அது டவுசர் பத்தியா? இது எங்க வாங்க தெரியுமா?
எங்க
சொருணா ஸ்டோர்.
கம்மியாடி பையா?
ஓ ஓ
டேய், அந்த பெண்களுடைய குரலோசை பேரழகாக இருக்கின்றது. டேய், அவளுக்கு எப்படி இருப்பாளுங்க?
ஓ இருப்பாளுங்க.
அதனால குறுக்கே சென்று நறுக்கென்று பிடிக்க வேண்டும்.
ஏய் மடங்கி பிடிக்கணும்.
வாடா அப்படியே.
பார்த்தாயா? சுவாமி உரைத்த வண்ணமே தேவலோகத்தை விடுத்து இந்த பூலோகம் வந்து விட்டோம். அனைத்து பாரத மலரை பறித்து ஆரமாக தொடுத்து விட்டோம். இப்பொழுது தேவலோகம் செல்ல வேண்டாம். ஆகட்டும், ஓடிவா.
போய் அங்க.
டேய்
ஏய், யாரு நீங்க?
நாங்க யாரா?
ஐயோ, அக்கா வந்திருக்கேன்டா. ஏய்,
டேய்
இன்னும் ஒண்ணு சூத்து கொஞ்சம் பெருசா இருந்தா உன் சூத்த கையில பிடிக்க முடியாது போல இருக்குது.
டேய் வினோத், இத்தனை பேராக இருக்கின்றார்களே, இவங்க யாரு, எந்த ஊரு, எந்த நாடு?
ஓ ஆ ஆ ஆ நான் கேக்குறேன், நான் கேக்குறேன்.
ஆமாண்டா.
ஆ?
என்னத்தா?
ஏய், நறுக்கி நறுக்கி எடுத்துறான்.
ஏய், யாரு நீங்க?
ஏய், எங்களை யாருன்னு கேக்குறியே?
ஏய், ஆ
இதுவோ பெண்களுக்கு சொந்தமானவனா?
ஆ
நாங்களும் ஆடி பாடி சந்தோஷமாக இருக்கும் போது
ஏய், மேல இருக்கிற செவடியா பையன் உள்ள போடா.
கை கை தூக்குடா.
சந்தோஷமாக இருக்கும் போது ஏதோ திறந்து வீட்டுக்குள்ள ஒண்ணு வருமாமே, அது போல வந்தீங்க.
ஏய், ஆ அப்ப நாங்க நாயாடிய?
எங்களை யாரு எங்களை கேக்குறியே?
ஆ எங்களை பார்த்த
முதல்ல நீ யாரு? அதோ நல்லா மூணு கூட்டம் ஒன்னா சேர்ந்த போல அவன் யாருடா?
ஆ எங்களை பார்த்தா யார் தெரியல? நாங்க தாண்டி பொட்ட ரவுடிங்க.
ஏய்,
பேட்டை பேட்டை.
பேட்டடா பேட்டை.
நாங்க யார் தெரியுமா?
யாருடா?
நான் ஒரு ஜென்டில்மேன், அவன் ஒரு மெட்டல் மேன். என் வீட்டு
ஏய், நான் வீட்டு வேலைக்கார பையன். ஓடுனா சைலண்ட், ஓடுனா ஓடுவான், ஓடாருனா ஓடாருவான், காலைல சீட்டு புண்ணா சீட்டு குடிப்பான்.
வேலைக்கார பையன் ஓடுவான், ஓடியாருவான், சீடு பிடிப்பான்,
அது மட்டும் கிடையாது, சிகரெட் வாங்கி பத்து வைனா பத்து வைப்பான்.
பத்து வைப்பான்.
இன்னும் ஒரு வேலை தான் செய்யல, இது மட்டும் தான் செய்யல.
என்ன வேலை?
அதேதான் சொல்லு.
டேய் நான் யாரா? ஆ
எதுமோ
அவங்க கிட்ட பத்தி பேசலாமா? ஆ பேசக்கூடாதுடா சொல்லு. பேசக்கூடாதுடா.
நாலுல இருந்து உங்க வரவே மாட்டான். ஏய், யாரு நீங்க?
நாங்களா?
ஆ
நாங்க யாருன்னு தெரியாது.
டேய், எங்க பேர் தெரியும் அவ்வளவுதானே?
ஓ ஆமாண்டி.
வாடா இங்க.
ஆ சொல்லுமா.
நீட்டு அறிவே காலை அகத்துடா.
என்ன என்ன பண்ணிட்டா? காலை கட்டுவா?
ஏய், காலை விரிடா.
டேய், நல்லா நல்லா விரி.
ஓ நாளை நீங்க தானே விரிக்கணும்.
ஏய்
காலடியே நானே விரிக்கணுமா?
காலை நீயே விரிடா, நாங்க விரிக்கலாமான்னு.
சரி ஆ போதும்.
டேய், இங்க பாத்தியா?
ஏய் ஏய்
அண்ணாண்ட இன்னாண்ட ரோடு ஆறு
அண்ணாண்டா இன்னாண்டா ஆறு.
ஏய்,
சுத்தாட்டுடா சுத்தாட்டு.
நீ ஆத்துடி, நீ ஆத்தாம என்ன ஆத்து சொல்லிக்கிற?
ஏண்டா
ஓ
ஏண்டா?
சொல்ற மாதிரி பண்ணணும்.
டேய், அண்ணாண்ட இன்னாண்ட ஆறு
ஆ
ஆறு ஆறு
அண்ணாண்டா இன்னாண்டா ஆறு.
நடுப்புற நிக்குது தேரு.
இங்க நிக்குது தேரு,
அங்கதான் நிக்குது
வச்சு
நடுப்புற நிக்குது தேரு.
தேரு.
காசு இருந்தா கூட நூறு, அப்புறம் சொல்றதா பொட்டையா பேரு.
ஆ போயிட்டு வா, போயிட்டு வா, போ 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 போ. ஏய் வாடா, பாரு கோழி வாடா, இன்னும் வாடா.
என்னடா என்னடா
போய் போய் அங்க நின்னுக்கிற. ஏய் நீ ஓரம் போடா, மிச்சம் ஓரம் போடா. காலை விரி, காலை விரி.
என்னது? டேய் நான் யாரு எப்படியா பட்டுவா?
உனக்கு பேரு வேணுமா வேணாவா?
ஆமா
காலை விரி. இல்லை தள்ளி வா.
ஏய் தள்ளி போங்க.
நல்லா விரிடா, இன்னும் நல்லா, இன்னும் நல்லாடா.
ஜட்டிக்குங்கிறோம்.
இப்ப நான் சொல்றமே நீ சொல்லணும்.
ம்
நான் ஏய் என்னடா மாமா நான் ஆட்டு நான் செய்யணுமே நீ செய்யணும், சரியா?
சரி நைனா,
அண்ணாண்டா இன்னாண்டா ஆறு.
இது எனக்கு தெரியாதா? அண்ணாண்ட இன்னாண்ட ஆறு.
வா இங்க வா. ஏய் வாங்க. டேய் ஒரு சுறுசுறுப்பா நான் எப்படி சொல்றேனோ அதே மாதிரி சொல்லணும்.
ஆ
இல்லைன்னா உன் உன் தாலி அறுத்துருவேன் நான். அண்ணாண்டா இன்னாண்டா ஆறு.
அண்ணாண்ட இன்னாண்ட ஆறு.
ஆட்டு இடுப்பு ஆட்டு இடுப்பு ஆட்டு ஆட்டு. ஆ சொல்லு சொல்லு.
என்னன்னு
அண்ணாண்டா இன்னாண்டா ஆறு.
இரு இரு இரு, எத்தனை வாட்டி ஆடணும்?
ஆ மூணு வாட்டி. ஆட்டு ஆட்டு.
அண்ணாண்ட இன்னாண்ட ஆறு.
வேகமா ஆட்டுடா.
மூணு சுத்தான சொன்னா
வா இங்க வா. அண்ணாண்ட இன்னாண்ட ஆறு நடுப்புற நிக்குது தேரு.
அண்ணன் ரொம்ப கஷ்டமா பண்றானே.
ஏன் என்ன உங்க அம்மா கொம்பு நிக்குமா?
என்னது
நடுப்புற நிக்குது தேரு.
மேடம்?
என்ன குசுகுரியா?
இல்லடா, நான் இல்லடா, அவன் தான் விட்டான்.
நடுப்புற நிக்குது தேரு.
நடுப்பற நிக்குது தேரு.
ஆ உங்க அம்மா தூக்கின்னு போறாங்க பாரு. ஒழுங்காற்றா. நடுப்புற நிக்குது தேரு.
நடுப்பற நிக்குது தேரு.
காசு இருந்தா கூடு நூறு. அப்புறம் சொல்ல நான் பொட்டையா பேரு.
ஏய் வினோத், ஒழுங்கா கேட்டுன்னு வாடா.
ஏய் ஏய் வாடி உங்க அம்மா பள்ளி வாடி. பேரு என்ன?
பேரா?
ஆ ஓ
டேய், நான் சொல்லவா சொல்லவா?
ஏய் ஏய் வாயா வாயா. பொண்ணுன்றவ பூ மாரி சாப்பிட்டா டீல் பண்ணும்.
டேய் டேய்
உம்மால சென பண்ணி யார மாரி யாரு வருவாளா?
டேய் வினோத், நீ இன்னும் நாலு அடி கூட அடிச்சுக்கலாம்.
என்னடா?
என்னை எப்படியாவது அவனை எப்படியாவது என்ன கூட்டி வைடா.
நான் என்ன உங்க அம்மால உன்ன மாரி மாமா வேலையா பாக்குறேன்? போடாங்க.
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிடா.
ஏய் போடா போடா.
போய் டைமிங்ல அடிக்கிறேன்.
சொல்லுமா.
டேய், நான் சொல்லவா சொல்லவா?
ஓ நீ கொஞ்சம் உள்ளவா உள்ளவா. ஏய் அம்மா நீ என்ன வாடகை பாய் சார்? போடா வர மாட்டேன். ஏய் பேர் என்னடியா?
டேய், எங்க பேரை கேட்டு, எங்க பேரை கேட்டு பேரா புடுங்க பாரு.
ஏய் ஆ ஆ பேர் முட்டாளுங்க.
சூப்பர் சூப்பர் பேரா.
அருமையான பேர். தமிழ்நாட்டில் யாரும் வைக்க முடியாத பேர்.
என்ன சொல்றான்
ஆ என் பேரை கேட்டு ஆ அதுதான் என் பேரை கேட்டு
அப்படியே அவன் சொன்னான். ரியாக்ஷன்லாம் எதுவும் இல்லையா? என் பேரை கேட்டு
நீ என்ன வேறா புடுங்க போற?
அப்படின்னு யார் சொல்றது?
அவ சொல்றா அவ சொல்றா.
ஆ டேய் இவனுங்களா இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது.
ஓ ஆ ஆ வேற எப்படியா
கோவத்தோட தான் பேசணும் இவனுங்களை.
அப்படின்ற
நான் பாத்துக்கிறேன். டேய், நீங்க யாரு, எந்த ஊரு, எந்த நாடு? சும்மா டமால் டமால்னு வரணும்.
சொல்ல முடியாது, சொல்ல முடியாது, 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 முடியாதுடா, முடியாதுடா.
டேய் டோரி கண்ணா. ஏய் முடியுமா முடியாதா? முடியுமா முடியாதா? ஏய் முடியாதா? வர போலாம்.
போகணும்.
ஆ என்ன ஒண்ணு?
எல்லாரும்
ஏன்னா கடையில விற்கிறாங்க வேணுன்றதுக்கு.
ஏய், நீ வந்தா நான் வர மாட்டேன். வேணாங்க.
சொல்ல முடியாது, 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 முடியாது.
சொல்ல முடியுமா முடியாதா?
முடியாதுங்க.
ஏங்க ஏங்க இங்க இருக்கிறதுல அவ தான் தேவடியா போல இருக்கு.
ஆ
அது நடக்குன்னு எப்படி ஆகி விடாது விடாத.
வாடா பையா, என்ன
அது பரவாயில்ல. ஏங்க
ஐயோ மானவரே உண்டு.
ஏன்பா என்ன பையா அடிக்கிற பாடு போல ஓங்கி அடிக்கிறா.
மூஞ்ச பாத்தியா?
ஆமா, அவன் மூஞ்ச பாரு, கொரோனா குஞ்சு பேச மாரி.
ஆ, சொல்ல முடியுமா? முடியாதா? முடியாது. சொல்லடி சொல்லடி சொல்லடி.